எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இன்று திருவாசகத்தை உலகம் எங்கும் உள்ள தமிழர்கள் எல்லாம் கற்கிறார்கள், ஓதுகிறார்கள், கூட்டாகவும் ஓதுகிறார்கள், தனியாகவும் படித்து ஓதி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மணிவாசக பெருமானால் அருளப்பெற்ற அந்த பாடல்களின் பொருளை உணர்ந்து பாட வேண்டும் அல்லவா? சொல்லிய பாட்டின் பொருள் உணர வேண்டும். அது ஆச்சாரியார் வாக்கு கட்டளை. அதை அதற்கான ஒரு நாட்டம் இல்லாமல் பொதுவாக இருக்கிறார்கள். முற்றோதல் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், தனியாக இருக்கிற படிப்பவர்களாக இருக்கட்டும், மேம்போக்காக அதை படித்து விட்டு அப்படி போகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த திருவாசகத்தை பொருள் உணர்ந்து ஓதுவதன் மூலம் இந்த பிறவியிலேயே துன்பங்களை நீக்கிக் கொள்ளவும் இன்பங்களை ஆக்கிக் கொள்ளவும், இந்த உடலை விட்ட பிறகு தாங்கள் எந்த அளவுக்கு இறைவனை நோக்கி திரு மணிவாசகர் அமைத்து தந்த இந்த ஞான வழியிலே சிவஞான நெறியில் செல்கிறார்களோ அதற்கான உயர் உலகங்களெல்லாம் பெற தகுதி படுத்தும் வகையிலே நான் ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைக்க வேண்டும் என்று என் உள்ளத்தில் எழுந்த எண்ணத்தால் திருச்சதகம் 100 பாடலுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்து கோமல் சேகர் யூடியூபில் பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது திருவெம்பாவைக்கு இதுவரை 16 பாடல்களுக்கு தனித்தனியே உரை வகுத்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது 17வது பாடலை பார்ப்போம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நம்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இது பாட்டு. செங்கன் மாலவன்பால் என்றால் சிவந்த கண்களை உடைய திருமால் என்று பொருள். திசைமுகன்னா நாற்று திசையிலும் முகங்கள் உடைய பிரம்மதேவரை குறிக்கும். தேவர்கள் என்றால் இந்திரன் தொடங்கி இந்திராதி தேவர்கள் என்று எல்லோரையும் குறிக்கும். அவர்கள் என்றைக்குமே எய்தாத இறை இன்பத்தை அவர்களால் சிவத்தோட இன்பத்தை என்றைக்கும் எய்த முடியாது. ஆனால் நமக்கு அதற்கு தகுதி இருக்கிறது என்பதை இங்கே சுட்டுகிறார். இங்கே கொங்குன் கருங்குழலி என்று நம்ம விழித்து ஒரு பழ அடியார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பெண்கள்லேயே கன்னி பெண்களாக இருந்தாலும் அதிலேயே பழகி நன்றாக உணர்ந்த பழ அடியார் ஒரு புத்தடியார் ஒரு பெண்ணுக்கு உரைப்பது போல் அப்படி நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக. உலகத்திலேயே யாரும் அனுபவிக்காத, அவர்கள் கூட அனுபவிக்காத அந்த இன்பம் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நம் பெருமான் எதற்காக என்ன அப்படி அவர்களுக்கு கொடுக்காமல் நாம் என்ன அவர்களோட பெரிய உயர்ந்தவர்களா என்ற ஒரு வினா எழும் பொழுது அவர்களெல்லாம் என்னன்னா உலகியல் ஆசை உள்ளவர்கள். அந்த தேவ உடலை வைத்துக்கொண்டு உலகியல் அந்த தேவலோக இன்பங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த உடல் வழியாக உயிருக்கு அந்த இன்பத்தை சேர்க்க வேண்டும் என்ற விழைவு உடையவர்கள், ஆட்சி அதிகார விழைவு உடையவர்கள், சுவை மீது வந்து இந்த எல்லாமே இருக்கு இல்லையா, அறுசுவை அவைகளெல்லாம் வந்து அது பற்று உடையவர்கள். அதிக நாள் வாழ வேண்டும், நீண்ட நாள் வாழ வேண்டும், ஆட்சி அதிகாரம் செலுத்த வேண்டும், நாம் வந்து இடக்கூடிய ஆணைகளை பலர் வந்து கேட்க வேண்டும், நாம் வந்து பெரிய பீடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று இப்படிப்பட்ட எண்ணங்களை ஒழிய அவர்களுக்கு இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும், இறைவனோடு நாம் வந்து ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு முயற்சி அவர்களிடம் இல்லை. இந்த நம்ம அடியார்களாகிய நாம் என்னன்னா எதையுமே வேண்டாம் என்று எல்லாவற்றையும் பற்றற துறந்து சிவமே நீ மட்டும்தான் வேண்டும் என்று நாம் அங்கே விழுகிறோம் அல்லவா. அதற்காகத்தான் இங்கே என்னன்னா உன்னை நோக்கி நாங்கள் பயணிக்க ஏதுவாக எங்களுக்கு துணையாக உன்மீது அன்புடைய எங்கள் அளவுக்கோ எங்களை விட விஞ்சிய அளவுடைய ஒரு கணவன் எங்களுக்கு அவரவருக்கும் ஒரு கணவன் வேண்டும் என்று அப்படி வந்து ஒரு விரதம் இருக்கிறார் இல்லையா. அது அந்த இல்லற வாழ்க்கையிலே வாழ்ந்து எப்படி நாயன்மார்கள் பலர் மனைவியரோடு வாழ்ந்து இறையருள் கூடியிருக்கிறார்களோ அப்படி செல்ல அப்படி ஒரு விழைவு. ஐயா ஆமாம். அதனால தான் வந்து அவர்கள் அடைய முடியாத இன்பத்தை வந்து இவர்களுக்கு வந்து இறைவன் கொடுக்க போகிறார் என்று அப்படி சொல்கிறாவோ. செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம். அங்கே அவங்க மட்டும் இல்லை, வேறு எங்குமே இல்லாமல் எவரும் எய்த முடியாத இன்பம் நமக்கு கொடுப்பதற்காக நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி, அதுதான் அது சொல்லி தான் வந்து அழகிய மனம் வீசக்கூடிய கருமையான குழலை உடைய பெண்ணே என்று சொல்லி விழித்து இந்த செய்தியை சொல்கிறார். நம் தம்மை கோதாட்டி, நம்முடைய குற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, மனமாசுகள்லாம் இருக்குது, உலகியல் பற்றுகள்லாம் இருக்குது, காம குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம்லாம் நம்மளை அடித்து அடித்து அக்காரம் தீட்டி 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 கோதாட்டினா அந்த குற்றங்களையெல்லாம் நம்மிடமிருந்து நீக்கி என்று பொருள், செம்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இங்கு நம் இல்லங்கள் தோறும் பெருமானே என்னன்னா ஆலயத்தில் இருக்கிறார், ஆலயத்தில் நாம் வந்து எப்பொழுதும் வழிபட செல்கிறோம். இந்த விழாக்கள் காலத்தில் பெருமானே எழுந்தருளி வீதி உலாவெல்லாம் வராரு பார்த்தீங்களா. அப்படி ஒரு பொருள் மேம்போக்காக எடுத்துக்கொள்வோம். வீதி உலா வந்து நாம் இல்லங்கள் தோறும் நாம் வந்து அவரை வழிபட்டு அனுப்புகிறோம். அங்கே முதியவர்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள்லாம் எளிதாக வணங்கட்டும் என்று கூட அப்படி வீதி உலாவையெல்லாம் வந்து வகுக்கப்பட்டிருக்கிறது நமது சமய நெறியில் என்று கூட சொல்வார்கள். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. அந்த திருவடி என்பார்கள் இல்லையா, அந்த திருவடி பேர், அந்த திருவடியை வணங்குவதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குமோ அந்த இல்லத்தில் வாழ்வார்கள் இறைவனையே வந்து ஏக இறை சிவமே என்று பற்றி நின்று தொடர்பவர்களுக்கெல்லாம் அந்த திருவடி இன்பம் கிடைக்கும். திருவடி பேறு கிடைப்பதற்காக அருள்வதற்காக வரக்கூடிய பெருமான் சேவகன். நமக்கு வந்து சேவகனாக அங்கே இறைவன் இருக்கிறார். எல்லா பணிகளையும் அவர் தான் செய்கிறாரு, எல்லாமே அவர் தானே இயக்கிறாரு.
சேவகனை. அங்கன் அரசைன்னா அங்கன்மைன்னா ஒரு அருளுடைய கண்களை உடைய அப்படின்னு ஒரு அர்த்தம். அங்கன்மைனாலே கருணை என்று ஒரு அங்கன்மை என்று சொல்வார்கள், கருணை என்று ஒரு பொருள். இங்கே அங்கன்னா அழகிய கருணை மிக்க கண்களை உடைய அரசைன்னா அவரை தவிர அவர் தானே மன்னன், அவர் தானே அரசன். அனைத்து அரசர்களையும் நியமிப்பது, உலகியல் அரசர்களை நியமிப்பது அவர். அனைத்து அண்டங்களுக்கும் ஒரு பேரரசன், ஏக அரசன் அவர் தானே. ஆனால் அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆறமுதை, எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆறமுதம் போன்றவன், அமுதம் போல வந்து இனிக்கக்கூடியவன். அடியோங்கட்கு ஆறமுதை நங்கள் பெருமானை பாடி, நமது பெருமான், நமக்கே உரிய பெருமான். ஏனையவர் வந்து அறியாமல் எந்தெந்த வேறு வேறு நெறிகளுக்கெல்லாம் செல்கிறார்கள். இங்கே நமது சமய நெறியிலேயே பிறந்து வந்து வழிபாடே இல்லாமல் இருக்கிறார்கள். எல்லாம் அவர்களையெல்லாம் ஒதுக்கி இறைவனை வழிபடக்கூடிய ஏக இறை சிவமே என்று உணர்ந்து இறைவனை வந்து பற்றி தொடர்ந்து நாடி எப்படியாவது இலக்காக வைத்து நாம் அவரை எய்து விட வேண்டும், அடைந்து விட வேண்டும், அந்த பேரின்பத்தில் நாம் எப்பொழுதும் திளைக்க வேண்டும், இந்த பிறப்பை அறுக்க வேண்டும் என்று நாம் பயணிக்கிறோமே. நம்முடைய பெருமானை பாடினா அவருடைய சீர்களை எல்லாம் பாடி, பெருமைகளை எல்லாம் பாடி, உயிர்கள் மாட்டு அவருக்குள்ள இரக்கத்தை எல்லாம் பாடி, அவர் அட்ட வீரட்ட செயல்கள் செய்தது, அடிமுடி தேடிய படலம், நீலகண்டம் வந்து உண்ட வரலாறு, சார்ந்தாரை காத்த வரலாறு, அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, கங்கையை தலையில் சூடியது, நெற்றிக்கண்ணை திறந்தது, அவர் அணிந்திருக்கிற ஆடைகள், இது எல்லாவற்றுக்கும் பொருள் இருக்கு இல்லையா, எல்லாவற்றையும் அவருடைய பெருமைகளை எல்லாம் உயிர்கள் மாட்டு இவ்வளவு இடர்பட்டு இந்த உயிர்களை துன்பங்களை நீக்கி அறியாமை நீக்கி அவரோட அவரை வந்து அணைத்துக் கொள்வதால் அவருக்கு ஒரு அணுத்துகள் அளவு கூட இன்பம் கிடையாது. இந்த உயிர்கள் தான் அந்த பேரின்ப வடிவாக பேரின்பமாகவே இருக்கக்கூடிய அந்த பெருமானை வந்து அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த உயிர்கள் அங்கே போய் சேருவதால் அவருக்கு புதிதாக எந்த ஒரு இன்ப அனுபவமும் ஏற்படுவதில்லை. ஏன்னா என்றால் அவரே பேரின்ப வடிவாக இருக்கிறார், நீ என்ன வந்து கொடுக்க முடியும்? அதுதான் இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம். நங்கள் பெருமானை பாடி அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடி நலம் திகழ, நமக்கு நலம் விளைவிக்க, நலம் திகழன்னா இங்கே உள்ள வாழ்வியல் நலன்கள். நலம் திகழ என்றாலே இங்கே இதில் வந்து எதிர்மறையாக துன்ப நீக்கம் இருக்கிறது. இறைவனை போற்றி பரவி பாடினாலே நமக்கு துன்ப நீக்கங்கள் வரும், நமக்கு வாழ்வியல் நலன்கள் வரும், நம்முடைய இறுதி இலக்காகிய சிவபெருமானையே வந்து அடையக்கூடிய அப்படிப்பட்ட நலன் திகழ் வரும். அப்படி நலம் திகழ்வதற்காக அவருடைய பெருமைகளை எல்லாம் போற்றி பாடி பரவி பங்கையப்பும் புனல் பாய்ந்து ஆடியலோர் எம்பாவாய்.
இந்த தாமரை மலர்கள்லாம் வந்து மலர்ந்திருக்கக்கூடிய இந்த பொய்கையிலே, இந்த சுனையிலே நாம் நீராடுவோம் என்று சொல்லி அப்படி முடிக்கிறார். எம்பாவாய் என்றால் ஒரு அசைச்சொல், பொருள் இல்லாதது. பாவை என்று ஒரு பொம்மையை அங்கே அம்பிகையாக அந்த மடுவின் பக்கத்தில் இந்த பெண்களெல்லாம் எழுந்தருளிவித்து அதை வழிபடுவதாகவும் ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி நாம் அதையும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளினா எப்பொழுதுமே இறைவன் எங்கேயுமே இல்லாமல் இல்லை, இங்கேயே இருக்கிறார். என்னிடமும் இருக்கிறார், உங்களிடமும் இருக்கிறார், இடைப்பட்ட பகுதியிலும் இருக்கிறார், எங்கேயுமே நீக்கமர நிறைந்திருக்கிறார். வெளிப்படுதல் தான் வந்து வருதல் என்று தானே வந்து எழுந்தருளி தானே வந்தருளி அடியருக்கு அருள் செய்தான் என்றெல்லாம் தொடர்கள்லாம் இருக்கின்றன அல்லவா? அதே போல் வந்து யார் வந்து நம்பி சார்கிறார்களோ சார்ந்தவருக்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம் நேர்ந்தவன் என்பது திரு ஞான சம்பந்தரோட தொடர். 1வது பதிகம் 113வது திருப்பதிகம் 1வது திருமுறை 5வது பாடலில் தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனே. 2வது திருமுறை 40வது திருப்பதிகம் 11வது பாடல் பரிவார்க்கு அமுதம் அணைவார் ஆசை தீர கொடுப்பார். திருக்கடையூர் அந்த பின்னால் இருக்கு இல்லையா அந்த கோயில், திருக்கடையூர் இது. பரிவார்க்கு அமுதம் அணைவார் ஆசை தீர கொடுப்பாருங்கிறது. ஆலையின் அப்புறம் அப்பர் பெருமான் என்ன சொல்கிறாரு, ஆலையின் பாகு போல அன்னித்திட்டு அடியார்க்கு என்றும் வேலையின் அமுதர் விழி மிழலையுள் விகிர்தனாரே என்று சொல்லி அமுதம் போல்வாராக பாகு போல் வந்து தித்திப்பார் என்று சொல்லி நம்புவார் அவர் நாவின் நவிற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது என்று சொல்கிறார்ல. அன்று வளர்ந்த மலரில் இருக்கக்கூடிய இன்பம் கிடைக்கும், அந்த சுவை கிடைக்கும். யார் நமச்சிவாய மந்திரத்தை நம்பி, இறைவனை நம்பி, இறைவன் வடிவமாகவே அந்த மந்திரம் இருக்கிறது. அதோடைய எழுத்து அமைப்பாக இருக்கட்டும், அதோட ஒளி அமைப்பாக இருக்கட்டும், இறைவனே அதோட பொருளாக இருக்கிறார் என்று நம்பி, அதனால் நமக்கு நன்மைகள் விளையும் இதை ஓதினால் என்று நம்பி ஓதினால் காலப்போக்கில் அதே வந்து இனிக்க ஆரம்பித்து விடும் என்று வந்து சொல்வார்கள். நன்று கண்டேன் அது நமச்சிவாய கண்ணை கனி தின்று கண்டால் அது தித்திக்கும் தானே என்று திருமூலர் வந்து சொல்லியிருக்கார்ல, அதே போல் இது. அப்புறம் யார் மனம் வந்து உருகுகிறார்களோ உருகு மனத்து அடியாருக்கு ஊறும் தேனை, அது அப்பர் பெருமான் திருத்தாண்டகம் 6வது திருமுறை 84வது பதிகம் 3வது பாடல் சொல்கிறாரு. கசிந்தவருக்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி. யார் வந்து மனம் கசிந்து அந்த கண்ணீர் வார இறைவனை வந்து வழிபடுகிறார்களோ இந்த பிறவியிலேயே அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் அருளி அங்கே இறைவனோடு இயைந்த அந்த காலகட்டங்களிலையும் அவரை இன்பத்திலேயே திளைக்க வைத்திருப்பார் என்று சொல்லி அப்பர் பெருமான் இது சுந்தரமூர்த்தி சாமிகள் நம்பி என்ற அந்த திருப்பதிகத்தில் வந்து பாடியிருக்காரு. வந்து என் உள்ளம் புகுந்து காலை மாலை அப்படின்னா நிறைய நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொழி நினைவிலும் எனக்கு வந்து நீ எய்தும் நின் மலன் துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும் நெஞ்சம் புகுந்து என்னை நினைப்பாருன்னா அடியார் ஆகிவிட்டோம், அடிமையாகிவிட்டோம்னா ஏக இறை பெருமான் என்று உணர்ந்து விட்டால் நாம் அடையாத எதுவுமே அடைய இயலாதது எதுவுமே இல்லை என்று சொல்லி அப்படிப்பட்ட அந்த பொற்பாதத்தை நமக்கு வந்து கொடுக்க வருவார் இறைவன். நம்மை அதற்கு தகுந்தாப்புல தகுதி படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு இச்சையை வந்து வளர்த்து கொண்டாலே தானாக வந்து தன்னலி செய்து ஆட்கொண்டு அருளுவார் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.